சுதந்திரம் கேட்டு போராடவில்லையா என்று பார்த்தால் சுதந்திரத்திற்காக போராடி சிறைக்கு சென்றவர்கள், உயிர் தியாகம் செய்தவர்கள் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தான். சுதந்திர போராட்டத்திற்காக ஐம்பத்தெட்டாயிரம் பேர் செல்கிறார்கள். இது பதினெட்டாயிரம் பேர் வன்னியர்கள். சென்னை மாகாணத்தில் இருந்து இரண்டு லட்சம் சிப்பாய்கள் உலகப் போருக்கு அனுப்பப்படுகிறார்கள். இதில் ஐம்பதாயிரம் பேர் வன்னியர்கள். இன்றைக்கு தற்கொலை படை என்று ஈழத்தில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதற்கு முன்பே தற்கொலை படையாக மாறி போராடியவன் வன்னியன். சுபாஷ் சந்திரபோஸின் இந்தியன் ஆர்மி என்ற படையில் திருக்கலங்குன்றத்தை சார்ந்த சிக்னல் மேன் பாலசுந்தரம் என்பவர் தன் உடம்பில் வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு வெள்ளக்காரன் பீரங்கியை தகர்த்தது வரலாறு. இதை யாரும் மறுக்க முடியாது. சுதந்திரத்திற்கு ஆண்கள் மட்டும் போராடவில்லை, பெண்களும் போராடினார்கள். பர்மா போர்முனையில் ஆயுதமேந்தி போராடியவர் சகோதரி ஜானகி. கடலூரை சேர்ந்த அஞ்சலை அம்மாள் தன் கர்ப்பமாக இருக்கும் போது போராடி சிறைக்கு சென்று சிறையிலே தன் குழந்தையை பெற்றெடுத்து சிறை பறவை என்று அழைக்கப்பட்டார். இன்றைய சொத்து மதிப்பு இருபத்தஞ்சு கோடி ரூபாய். வரிகுடா இயக்கத்திற்காக தன் சொத்தை இழந்தவர் ஆதிகேசவ ராயர் என்ற ஒரு நாயக்கர். சேலத்து கவிசிங்கம் மகாகவி பாரதியாருக்கு நிகராக தன் கவிதையால் சுதந்திர உணர்வை தூண்டியவர் அர்த்தநாரிச வர்மா என்பவர். மகாத்மா காந்தியின் தன் போராட்ட மகாத்மா காந்தியின் உயிரை தென்னாப்பிரிக்க நிறவரி போராட்டத்தில் அவர் உயிரை காப்பாற்றியவர் மயிலாடுதுறை சேர்ந்த நாகப்ப படையாச்சி என்பவர். இப்படி சுதந்திரத்திற்கு இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எத்தனையோ வன்னியர்களும் வன்னிய வீட்டு பெண்களும் போராடி இருக்கிறார்கள், உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் வரலாறு எல்லாம் மறைக்கப்பட்டது. முதலில் சர்தார் பட்டம் பெற்றவர் ஆதிகேசவ நாயக்கர். அதன் பிறகு சர்தார் பட்டம் பெற்ற வேதர வேதாரண்யத்தைச் சேர்ந்த வேதரத்னம் பிள்ளை என்பவருக்கு நமது மறைந்த மூப்பனார் அவர்கள் தபால் தலை விட்ட தலை வெளியிட்டார், விழா எடுத்தார். ஆனால் அதற்கு முன்பே சர்தார் பட்டம் பெற்ற ஆதிகேசவ நாயக்கர் ஒரு வன்னியர் என்ற காரணத்தினால் அவரை யாரும் விழா எடுக்கவில்லை. இப்படி திட்டமிட்டு சுதந்திரத்தில் போராடிய வரலாறுகள் மறைக்கப்பட்டன. சுதந்திரம் கேட்டு போராடவில்லையா என்று பார்த்தால் சுதந்திரத்திற்காக போராடி சிறைக்கு சென்றவர்கள், உயிர் தியாகம் செய்தவர்கள் இந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் தான். சுதந்திர போராட்டத்திற்காக ஐம்பத்தெட்டாயிரம் பேர் செல்கிறார்கள். இது பதினெட்டாயிரம் பேர் வன்னியர்கள். சென்னை மாகாணத்தில் இருந்து இரண்டு லட்சம் சிப்பாய்கள் உலகப் போருக்கு அனுப்பப்படுகிறார்கள். இதில் ஐம்பதாயிரம் பேர் வன்னியர்கள். இன்றைக்கு தற்கொலை படை என்று ஈழத்தில் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதற்கு முன்பே தற்கொலை படையாக மாறி போராடியவன் வன்னியன். சுபாஷ் சந்திரபோஸின் இந்தியன் ஆர்மி என்ற படையில் திருக்கலங்குன்றத்தை சார்ந்த சிக்னல் மேன் பாலசுந்தரம் என்பவர் தன் உடம்பில் வெடிகுண்டுகளை கட்டிக்கொண்டு வெள்ளக்காரன் பீரங்கியை தகர்த்தது வரலாறு. இதை யாரும் மறுக்க முடியாது. சுதந்திரத்திற்கு ஆண்கள் மட்டும் போராடவில்லை, பெண்களும் போராடினார்கள். பர்மா போர்முனையில் ஆயுதமேந்தி போராடியவர் சகோதரி ஜானகி. கடலூரை சேர்ந்த அஞ்சலை அம்மாள் தன் கர்ப்பமாக இருக்கும் போது போராடி சிறைக்கு சென்று சிறையிலே தன் குழந்தையை பெற்றெடுத்து சிறை பறவை என்று அழைக்கப்பட்டார்.
இன்றைய சொத்து மதிப்பு இருபத்தஞ்சு கோடி ரூபாய். வரிகுடா இயக்கத்திற்காக தன் சொத்தை இழந்தவர் ஆதிகேசவ ராயர் என்ற ஒரு நாயக்கர். சேலத்து கவிசங்கம் மகாகவி பாரதியாருக்கு நிகராக தன் கவிதையால் சுதந்திர உணர்வை தூண்டியவர் அர்த்தநாரிச வர்மா என்பவர். மகாத்மா காந்தியின் தன் போராட்ட மகாத்மா காந்தியின் உயிரை தென்னாப்பிரிக்க நிறவரி போராட்டத்தில் அவர் உயிரை காப்பாற்றியவர் மயிலாடுதுறை சேர்ந்த நாகப்ப படையாச்சி என்பவர். இப்படி சுதந்திரத்திற்கு இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் எத்தனையோ வன்னியர்களும் வன்னிய வீட்டு பெண்களும் போராடி இருக்கிறார்கள், உயிர் தியாகம் செய்திருக்கிறார்கள், சிறைக்கு சென்றிருக்கின்றார்கள். ஆனால் இவர்கள் வரலாறுகள் எல்லாம் மறைக்கப்பட்டது. முதலில் சர்தார் பட்டம் பெற்றவர் ஆதிகேசவ நாயக்கர். அதன் பிறகு சர்தார் பட்டம் பெற்ற வேதர வேதாரண்யத்தைச் சேர்ந்த வேதரத்னம் பிள்ளை என்பவருக்கு நமது மறைந்த மூப்பனார் அவர்கள் தபால் தலை விட்ட தலை வெளியிட்டார், விழா எடுத்தார். ஆனால் அதற்கு முன்பே சர்தார் பட்டம் பெற்ற ஆதிகேசவ நாயக்கர் ஒரு வன்னியர் என்ற காரணத்தினால் அவரை யாரும் விழா எடுக்கவில்லை. இப்படி திட்டமிட்டு சுதந்திரத்தில் போராடிய வரலாறுகள் மறைக்கப்பட்டன.